தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்துக்கு வந்தாங்க. நீங்க எல்லாரும் வந்திருந்தீங்க இந்த நிகழ்ச்சிக்கு. இன்னைக்கு தமிழகத்துல தொடர்ந்து அராஜக அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை இந்த ஆட்சி. இப்ப அதை கண்டிச்சு தான் சின்னையா வந்தாரு. நம்ம பகுதிக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அரசியல் கட்சி தலைவர்ல பாத்தீங்கன்னா சின்னையா மட்டும் தான் வந்து குரல் கொடுக்குறாரு. இந்த என்எல்சி நமக்கு தேவையில்ல, இடம் கொடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இந்த போதுமான இடம் நீங்க எடுத்ததுக்கு பிறகு இப்ப இடம் எடுக்காதீங்க, நிலத்தடி நீர் மட்டம் குறையுது அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் தான் பேசுறாரு, வேற யாரும் பேசல. அதனாலதான் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம்னு சொல்லி நம்ம பகுதிக்கு வந்து நம்ம தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு அதை பத்தி பேசுறாரு. அது ரீதியா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்ப அதை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பசுமை தாயத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி, அன்புமணி அண்ணனுடைய மனைவி, நமக்கு அண்ணி, அவங்க வராங்க. இப்ப எப்படி வராங்கன்னா தொகுதி வாரியா வராங்க. வர 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இது உள்ளரங்க கூட்டம், கட்சிக்கு அப்பாற்பட்டு, அதாவது கட்சியில இருக்கிற தலைவர், செயலாளர், மாவட்ட செயலாளர் அவங்களாம் யாரும் வரமாட்டாங்க. நாங்களாம் இருப்போம், உள்ளரங்கத்துக்கு வெளியில இருப்போம். நீங்க உள்ளரங்கத்துல நீங்க தான் கலந்துக்க போறீங்க. இது வந்து ஒரு அரசியல் ரீதியா பேசுறதுலாம் அப்படிலாம் இருக்காது. அவங்க நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்களா வந்து நம்மள்ட்ட பேச போறாங்க, நம்ம கூட கோரிக்கைகளை கேட்க போறாங்க, அவங்க அதுக்கு என்ன தீர்வு பண்ண போறாங்கன்னா பேச போறாங்க. அடுத்தது ஏதோ ஒரு நிகழ்ச்சி மாதிரி இல்லாம கோயில் நிகழ்ச்சி மாதிரி அது நடக்கும். எப்படின்னா வெளியில மருதாணி வைக்கிறது, வெளியில பூ கொடுக்கறது, வெளியில வந்து கார்ன்ஃபிளவர் கொடுக்கறது, வெளியில காஃபி கொடுக்கறது, ஐஸ்கிரீம் கொடுக்கறது, இது ஒரு பக்கம். மாடியில பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பரதநாட்டியம், 10 நிமிஷம் பெண்கள் சிலம்பம் விளையாட்டு, ஒரு 10 நிமிஷம் மதுனால ஒரு குடும்பம் எப்படி சீரழியுதுன்னு ஒரு வீடியோ. மொத்தத்துக்கே ப்ரோக்ராம் 2 மணி நேரம் தான். ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம் இது. நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைங்க டான்ஸ் ஆடுதுன்னு பாக்குறதுக்கு, இல்ல நம்ம வீட்டு பிள்ளைங்க ஏதாவது ஸ்கூல்ல பரதநாட்டியம் ஆடுது, எங்க பிள்ளைங்களுக்கு அந்த திறமை இருக்குனாலும் நீங்க அங்க ஸ்டேஜ்ல ஏத்தி டான்ஸ் ஆட சொல்லலாம். இது குடும்ப நிகழ்ச்சி, இதுல வெளியாள் யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்துக்காரங்க தான் வரப்போறாங்க. இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா என் மனைவி, என்னோட அக்கா, என்னோட தங்கச்சி, அதே மாதிரி என் மச்சான் ஒய்ஃபு, அவங்க எல்லாரும் வராங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்துல நீங்க எல்லாருமே வரப்போறீங்க. இது ஒரு அரை மணி நேரம் அந்த நிகழ்ச்சியை பார்க்க போறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச் அவங்க பேச போறாங்க. அதுக்கப்புறம் போட்டோ எடுத்துக்கிட்டு கீழே வந்து அவங்களே சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம வந்துட போறோம். ஒரு 2 மணி நேரம் தான் நிகழ்ச்சி மொத்தத்துக்கே. காலைல 10 மணிக்கு அங்கே வர போறீங்க, ஒரு 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட போறீங்க. இது நம்ம மகளிர் நம்ம உறவுக்காக வராங்க. அவங்க வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாரி போட்டு ஒரு பாலகர்ல ஸ்டேஜில் அந்த மாதிரி பேசல, ஒரு மண்டபத்துல உள்ளரங்கத்துல நம்ம மகளிரோட மனம் விட்டு பேசுறாங்க, அதுக்காக வராங்க. நீங்க அனைவரும் தவறாம இந்த நிகழ்ச்சிக்கு அன்பா கேட்டுக்கிறேன், நீங்க வாங்க. ஏன்னா இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. ஏன்னா இப்ப ஒருத்தருக்கு ஒரு ஊருக்கு போனோம்னா ஒரு ஒரு வீட்டுக்கு போனா ஒரு நாள் ஃபுல்லா போகணும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு தொகுதிக்கு வந்துடுறேன், ஒரு உள்ளரங்க மண்டபத்துல அது திருவிழா மாரி இருக்கணும், கோயில் திருவிழா மாரி இருக்கணும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும். அங்க ஆண்களுக்கெல்லாம் யாரும் வேலை இல்லை. ஆண்கள்லாம் வெளியில இருப்பாங்க. அவங்க எல்லாமே எல்இடி டிவி வச்சு உள்ள நடக்கிறதெல்லாம் அவங்க வெளியில இருந்து பார்த்துப்பாங்க. நீங்க மகளிர் மட்டும்தான் உள்ள இருக்க போறீங்க. உங்கள்கிட்ட தான் மனம் விட்டு பேச போறாங்க. உள்ள கலை நிகழ்ச்சி உங்களோட உட்காந்து தான் பார்க்க போறாங்க. நீங்க அவங்களோட போட்டோ எடுத்துக்கலாம், அவங்க உங்களோட போட்டோ எடுத்துப்பாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாருமே வரணும். இது அன்பா கேட்டுக்கொள்கின்ற, நம்ம சொந்தமா கேட்டுக்கிறோம், நீங்க வந்துருங்க.